வணக்கம். இப்போ நம்ம மாஸ்டர் ஃபிட்டு நீடாமங்கலம் பேசுகிறோம். சாதாரணமாக நம்ம ஒரு போட்டிக்கு ரெடி ஆகிறதுனா ஒரு போட்டியாளர் வந்து எந்த லெவலுக்கு அவங்களோட டயட் எடுக்கணும், அவங்க எப்படி அந்த மூணு மாதம் தவம் மாதிரி இருந்து வரணும்.
சென்டரையா வெளியே
நார்மலாக ஜிம்முக்கு வர பையன், மாஸ்டர் நான் ஜிம்முக்கு வந்தேன் உடம்பு ஏறல வெயிட்டு போடலாமா? ஆக்சுவலாக இந்த அளவுக்கு ஃபுட்டு எடுக்கணும். எப்போதும் சாப்பிட்றோம் நார்மல் ரைஸே சாப்பிட்டோம்னா உங்களுக்கு பாடி வெயிட் ஏறாது.
அப்பா நான் வெளியில் இருக்கேன்ப்பா. நீங்கள் ஜிம்மு எங்கே இருக்குன்னு கேட்குறீங்களாப்பா?
பாடி வெயிட்டை நீங்கள் ரைஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு பத்து முட்டை, இந்த பாருங்க முளை கட்டின பயிர், இது வந்து நம்ம பாடி பில்டிங் செய்கிறதுனால நம்ம பால் எல்லாம் கொஞ்சம் சேர்த்துக்கணும்.
ஜிம்மு எங்கே இருக்குன்னு கேட்குறீங்களா? நான் ஜிம்முக்கு வந்துட்டேன். நான் வாட்ஸ்அப் பண்ணியிருக்கேன். ஆ அதான் இங்கே வரீங்களா?
நாங்கள் வந்து வெள்ளைக்கரு மட்டும்தான் சாப்பிடுவோம்.
எனக்கு நூற்றி எண்பது ரூபா வியாபாரி போட்டு கொடுங்க கெண்டை.
இந்த பாருங்க, இது வந்து பிளாக் காஃபி.
ஆமாம், வவ்வால் மீன் நூற்றி எண்பது ரூபா போடுறோம். போட்லா மீன் நூற்றி எண்பது ரூபா போடுறோம்.
இது ஒர்க் அவுட்டுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு முட்டை, ஒர்க் அவுட் முடிஞ்சோடனே ஒரு அஞ்சு முட்டை, அதுக்கப்புறம் ஓட்ஸ் கஞ்சி ரெண்டு டம்ளர்.
வேணா கரெக்டாக வேணும்னா கன்ஃபார்ம் மட்டும் எனக்கு கால் பண்ணுங்க. ஓகே, கவனிக்கல கூப்பிடுங்க.
இது மாதிரி ஃபுட்டு எடுக்கணும் பையன்.
இல்லைன்னா என் ஜிம்முக்கு வாங்க.
சும்மா ப்ரோட்டீன் எடுக்கிறேன் அதை எடுக்கிறேன்னு சொல்லி உடம்பை கெடுத்துக்காம ஆரோக்கியமான உணவை சாப்பிடுங்க, நல்லா ஆரோக்கியமாக இருங்க.
ஜிம்மு ஜிம்முகிட்ட வாங்க, ஜிம்முகிட்ட வாங்க.
வருங்கால சமுதாயம் உங்கள் கையில் தான் இருக்குது.
ஜிம்மு எங்க கிருத்திக்கு
வாழ்க வளமுடன். ஏஎம்ஆர் மாஸ்டர் ஜிம் என்றென்றும் உங்களோட. அப்படியே ஜிம் ஒரு வாட்டி காமிங்க.
கிருத்திகா ஜிம்மு ஜிம்முகிட்ட வர சொல்லு.
அப்படியே.